Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு குரு பகவானின் வக்ர பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் மிதுன மனையில் வக்ரமாக இருக்க போகிறார். எதுவரைக்கும் இருக்க போகிறார் அப்படின்னா 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை குரு பகவான் மிதுனத்தில் வக்ரம். பொதுவாக குரு பகவான் அப்படின்னாலே குழந்தைக்கு காரக கிரகம், தனக்காரக கிரகம், அனைத்து விதமான சுப காரியங்களுக்கு காரணகர்த்தவாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிலையில் மிதுனமனையில் இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள், எதெல்லாம் சாதகம், எதெல்லாம் பாதகம், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, குரு பகவான் வக்ரம், அதாவது அதிசாரமாக கடகமனையில் இருந்த குரு பகவான் இப்போ மீண்டும் மிதுனத்தில் அமர்ந்து வக்ரமாக இருக்க போகிறார். இது எத்தனை நாள் இருக்க போறார் அப்படின்னா 97 நாட்கள். அதாவது 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை குரு பகவான் உங்க ராசியிலே வக்ர நிலையில் அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்க போகிறார். இந்த குரு பகவான் மிதுன ராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி, கூட்டாளி ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் 10க்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த குரு பகவான். அந்த குரு பகவான் ராசியிலேயே அமர்ந்து கொண்டு வக்ர நிலையில் இருக்கும் பொழுது இதுவரை நடக்காத சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக நடந்து தேரும், அது மாற்று கருத்தில்லை. முதல் நல்ல விஷயம் அப்படின்னா குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்துக்காக கடந்த ஒரு 5 மாதம் 6 மாதமாகவே அதுக்கான முயற்சி எடுத்துக்கொண்டு தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு முதல் ஒரு நல்ல விஷயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். இதுக்காக நீங்கள் எத்தனை முயற்சி எடுத்திருப்பீங்க, எத்தனை கோயிலுக்கு போயிருப்பீங்க, எத்தனை பரிகாரம் செய்திருப்பீர்கள், அதற்காக நிறைய செலவு செய்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனத்துக்கு அந்த கடவுளினுடைய அனுகிரகத்தால, உங்களுடைய குல தெய்வத்தின் ஆசியால, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசியாலே ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைத்து உங்க வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக, அதாவது இந்த வக்ர காலகட்டமாக உங்களுக்கு அமையப்பெறும்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதே குழந்தை விஷயத்துல நல்லது. குழந்தை படிக்காத குழந்தைகள் நல்லா படிக்க போகிறாங்க. உங்க பேச்சை கேட்காத குழந்தைகள் உங்க பேச்சை கேட்க போகிறது. உங்களோட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய தன்மை. குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் நல்ல பல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் இந்த குரு வக்ர காலகட்டம் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். அடுத்து ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா திருமணம் தான். நேர ஏழாம் இடத்தை பார்க்கிறார், வக்ரமாகி பார்க்கிறார், உக்ரமாக பார்க்கிறார். தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையில இதுவரைக்கும் ஒரு 6 மாதமாக திருமணம் நடைபெற்றுவிடும் என்று எல்லா ஜோதிடர்களும் சொல்லியிருப்பாங்க. எல்லாரும் சொல்லியிருந்த கூட இன்னும் அதுல ஏதாவது ஒரு தடைப்பட்டு கொண்டிருக்கு, நெருங்கி வருகிறது ஏதாவது ஒரு தடை, அல்லது பார்த்துட்டு வரன் பார்த்துட்டு போயிருப்பாங்க, ஆனால் அதுக்கு பதில் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த வக்ர காலம், இந்த 97 நாட்களில் நல்ல செய்தி உங்கள் காது கொடுத்து உங்களுக்கு ஒரு திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் நிச்சயமாக உண்டு. 100% உண்டுன்னு சொல்லுவேன். இதனால குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் உண்டு. அப்போ திருமணம் தங்கு தடையில்லாமல் உங்க விருப்பமுடைய காதல் இருந்தால் காதல் இசைவு கொடுத்து அதை அக்செப்டன்ஸ் ஏற்படுத்தக்கூடிய தன்மை, அதாவது ஏதோ ஒரு வகையில் தடைபட்டு கொண்டிருந்த உங்க திருமணம் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். அடுத்த ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா பாக்கியம். 9ஆம் இடத்தை பார்க்கிறார், அதுவும் குருவினுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார் இந்த காலகட்டம். குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொழிலை அமைத்து கொடுக்கும். இது வரைக்கும் நான் வேலைக்கு தான் சார் போயிட்டு இருக்கேன்னா, இப்போ உங்க மனசுல என்ன சொல்லணும்னா, ஏன் மற்றவர்களுக்கு நாம் உழைப்பது, நமக்கு சொந்தமாகவே உழைத்து ஒரு முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் நிச்சயமாக ஏற்படுத்தும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அப்படி வேலையில் இருந்தால் கூட அடிஷ்னலாக ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தியே தீரும். இது ஒரு நல்ல விஷயம்.
அடுத்தது, ஏற்கனவே நீங்கள் வேலையில் இருக்கிறீங்கன்னா ப்ரமோஷனை கொடுத்துரும். அதாவது ஒரு 6-7 மாசமா எனக்கு ப்ரமோஷன் வரணும் சார், ஆனால் வரமாட்டேங்குது, ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு தடை, என்னன்னே தெரியல, இழுத்தடித்து கொண்டே இருந்தது அப்படின்னு இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு ப்ரமோஷன், இடமாற்றம், அதாவது ஊதிய உயர்வு, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், ஒரு பொறுப்புங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு மரியாதை, ஒரு ரெகனைசேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். இன்னும் வலிமைங்கிறது அதிகமாகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து என்ன சார் ஒரு நல்ல விஷயமா இருக்கும்? வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் உண்டு சார். 9ஆம் இடத்தை பார்க்கிறார். தூர தேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய காலகட்டமாக அமையும் மிதுன ராசி என்பர்கள். நான் ஒரு விசா அப்ளை பண்ணியிருக்கேன் சார், இன்னும் வரல. விசா கிடைச்சிரும். இந்த காலகட்டத்தில் விசா கிடைச்சிரும். வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணி வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள். அப்படி வெளிநாட்டு போகலை அப்படின்னா கூட வெளிநாட்டு தொடர்புடைய கம்பெனியில் வேலை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. ஸோ எப்படியாவது ஒன்று வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளி மாநிலத்துக்கு வேலை போக்கணும். இல்லை அப்படின்னா அது வெளி மாநில தொடர்புடைய அல்லது வெளிநாட்டு தொடர்புடைய கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும், ஒரு கன்சல்டேஷன் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட், கமிஷன் பேஸ்டு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சொத்து கிடைக்கும். கணவன் அல்லது மனைவிக்கு சொத்து கிடைக்கும் அல்லது வேலை கிடைக்கும். செட்டில் ஆகலை அப்படின்ட்டு இருப்பீங்க பாருங்க. எனக்கு நல்லா படிச்சிருக்கேன் சார், படித்ததுக்குண்டான ஒரு வேலை கிடைக்கல, அல்லது சொத்து, அதாவது கணவன் வழியில சொத்து அல்லது மனைவி வழியில சொத்து, ஸோ ஏதோ ஒரு வகையில் பணம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு மிதுன ராசி என்பவர்களுக்கு. அப்போ இந்த காலகட்டம், இந்த வக்ர காலகட்டம் பண ரீதியில நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியினால சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. திடீர் பணம், திடீர் பணம் என்ன, ஒரு சிலருக்கு எப்பவாவது நீங்கள் போட்டு வச்சுருப்பீங்க, ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி எல்ஐசியில் போட்டு வச்சுருந்தேன், ஒரு ஷேரில் போட்டு வச்சுருந்தேன், அது இப்போ வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிதுனராசி அன்பர்களுக்கு அதிகமாக புலப்படுகிறது.
அடுத்தது கடனை சார்ந்த விஷயங்கள். இப்போ நீங்கள் எங்கே கேட்டாலும் கடன் கிடைக்கும். நான் ஒரு வீடு வாங்கணும் சார், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், அல்லது வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு கடன் கிடைக்குமா? வங்கியில் கிடைக்கும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முதலீட்டில் ஆர்வம் உண்டு, முதலீட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள். வண்டி வாகனங்கள் பழசாயிருச்சு, புதுசாக மாற்றணும், ஒரு 10 வருஷம் ஆகிவிட்டது, ஒரு அடுத்த ஒரு ரெவல்யூஷனுக்கு போகணும், அடுத்த எனக்கு பிடித்த ஒரு வண்டி ஒரு கொஞ்ச நாள் முன்னாடியே உங்கள் மனசில் ஓடிட்டு இருக்கும், அந்த வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளும் இந்த காலகட்டம் பிரகாசமாக இருக்கிறது இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. நல்ல தெய்வ வழிபாடு இன்னும் நல்லா வரணும் சார். தொழில் ரீதியில், குடும்ப ரீதியில், திருமண ரீதியில் ஒரு நல்ல ஒரு செழிப்பாக இருக்கணும். ஏன்னா பத்துக்குரியவன் தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கணும். தொழிலில் இந்த பிரச்சனை இருக்குது சார், ஸ்டாக்காக இருக்குது, லாபம் கிடைக்கல, தொழில் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் பெறணும் அப்படின்னா இப்போ குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதத்திலும், அதுவும் குறிப்பாக வியாழக்கிழமை தோறும் நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தால் தொழில் ரீதியில் இருந்து வந்த தடைகள் நிச்சயமாக விலகும். இது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கிறாரா? இல்ல வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா? உங்க ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்காரா? இல்ல பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா? இல்ல 6, 8, 12ஆம் அதிபதிகளுடைய இணைவு பெற்றிருக்காரா? எந்த டிகிரியில் இருக்கிறார்? இப்ப நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் சார் திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.